Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்திங்கன்னா BITCOIN MINING பண்ணிகிட்ருக்கேன். மைனிங் மிஷின் அசம்பிள் பண்ணி நானும் நிறைய பேருக்கு செல் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். என் பேர் Naseer. நான் வந்து சென்னையில் தான் இருக்கேன். ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்கள் சைடில் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இந்த வீடியோ கிளிப். இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் பிட்காயின் பை அண்ட் செல் பண்ணிப்பாங்க. பிட்காயின்னா பிட்காயினை காசு கொடுத்து வாங்கி ஃபியூச்சரில் நல்லா ரேட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் வெயிட் பண்ணி வச்சிருந்து விற்றுட்டு லாபம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அது ஒரு நல்ல ஐடியா தான். இப்போ உதாரணத்துக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் கேஷ் போடுறீங்க, பேங்க்கில் போடுறீங்க, அது இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து உங்களுக்கு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் இத்தனை வருஷம் கழித்து இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து இத்தனை லட்ச ரூபா உங்களை ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா போட்டால் அது கூட சேர்ந்து இவ்வளோ ஆயிரம் ரூபா இத்தனை லட்ச ரூபா சேர்ந்து வரும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. சேம் அதே மாதிரி தான் பிட்காயினை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு லாபம் எடுக்கலாம். அதுலேயும் ஒரு என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிட்காயின் வந்து இப்போ அந்த மார்க்கெட் ரேட்டில் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுங்க. ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு பிட்காயின் நீங்கள் வாங்குறீங்க. ஒரு நாலு வருஷமாக அஞ்சு லட்சமோ அஞ்சு வருஷமாக கழிச்சு நீங்கள் வாங்கின அந்த ரெண்டு லட்ச ரூபான்ற பிட்காயினை ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்போ உங்களுக்கு காசு அர்ஜென்ட்டாக தேவைன்னு சொல்லிட்டு அதை செல் பண்ணி நீங்கள் அந்த பிட்காயினை எடுத்துடுறீங்க. எடுத்து முடிச்சிருக்கு அது ஒன் டைம் INVESTMENT முடிஞ்சிருச்சு. திருப்பி நீங்கள் அதே பிட்காயின் வாங்கணுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எடுத்த லாபத்தை இல்லை அதுக்கு அந்த அஞ்சு வருஷம் கழித்து என்ன ரேட்டில் பையர் ரேட்டு என்ன ரேட்டு இருக்கோ அந்த ரேட்டு கொடுத்து நீங்கள் வாங்கணும். அப்படின்னும் போது இது வந்து ஒன் டைம் பிஸ்னஸ் மாதிரி ஆயிரும். லைஃப் டைம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் எடுத்த லாபம் எல்லாம் மொத்தமாக திருப்பியும் இதில் போய்ட்டு INVESTMENT பண்ணிடணும். ரெண்டாவது, நிறைய எம்எல்எம் கான்செப்டோட இப்போ வந்து நிறைய பேர் இந்த மைனிங் சிஸ்டம் வெப்சைட்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த வெப்சைட்டில் INVESTMENT பண்ணுங்கள், உங்களுக்கு பெர் மந்த்துக்கு செவன் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு இது கிடைக்கும், கமிஷன் கிடைக்கும். நீங்கள் இத்தனை பேர் ஆளை சேர்த்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேனரி கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெப்சைட் கான்செப்டெல்லாம் இப்போ வந்துட்டு கிடக்குது. எல்லாம் எதை பேஸ் பண்ணினா இந்தியாவில் இருக்கவங்க எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க, எப்படி சொன்னாலும் காசு எடுத்துகிட்டு வந்து கொட்டிடுவாங்க. தமிழ் ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் நடக்கும்னு சொல்லி பண்ணுற கான்செப்ட் தான். ஏன்னா நம்ம ஆளுங்க பொறுத்த வரைக்கும் பத்து பர்சன்டேஜ் லாபம் வருது அப்படின்னு தான் நினைப்பாங்களே ஒழிஞ்சி அது எப்படி வருது, எதை வச்சு கொடுக்குறாங்க, நமக்கு அது லாபமாக நஷ்டமானு எதுவும் யோசனை பண்ணுறதில்ல. நம்ம கஷ்டப்படாமல் நோவாமல் காசு சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நினச்சி தான் இதை யோசனை பண்ணுவாங்களே ஒழிஞ்சி அது என்ன ஏதுன்ற அந்த கான்செப்ட் யோசனை பண்ண மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு விளக்கம் சொல்கிறேன், அதை நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒரு வெப்சைட்டில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க. அவங்க சைடில் நீங்கள் ஜாயின் பண்ணி அவங்க சொல்கிற மாதிரி மாதம் மாதம் உங்களுக்கு பத்து பர்சன்ட் பத்து பர்சன்டேஜ் வந்துட்டுருக்கு. அப்படி பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும் போது பத்து மாதத்தில் நீங்கள் போட்ட ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு திருப்பி வந்துடும். ஏன்னா அவங்க கொடுக்குற கான்ட்ராக்ட் பீரியட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாதம். அதுக்கப்புறம் மீதி இருக்க எட்டு மாதம் உங்களுக்கு கொடுக்குற அந்த எண்பதாயிரம் ரூபா தான் உங்களுக்கு லாபம்.
ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ட INVESTMENT பண்ணுறது திருப்பி உங்களுக்கு மணி ரீபேக் கிடையாது, ரிட்டன் வராது. அதுக்கப்புறம் அந்த பதினெட்டு மாதம் ஒன்றரை வருஷம் கான்ட்ராக்ட் பீரியட் அவங்க கொடுக்குற கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த க வெப்சைட்டை விட்டு வெளியாயிருவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது? அவங்க கொடுக்குற அந்த எண்பதாயிரம் ரூபாவை மட்டும் நீங்கள் இதே பதினா பதினெட்டு மாதத்துக்கு டிவைட் பண்ணி பாருங்கள், அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் கொடுக்குற INVESTMENT கொடுக்குறாங்கன்ட்டு. அப்படின்னு பார்க்கும்போது வெறும் நாலு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வந்து அவங்க கமிஷனாக கொடுக்குறாங்க டோட்டலாக சொல்ல போனால். ஆனால் பத்து பர்சன்டேஜ் சொல்லி கொடுக்குறது. ஏன்னா நம்ம காசை வாங்கி தான் நம்ம கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது அது நமக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. இதுக்கு வெளியே நீங்கள் வட்டி கொடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா ஒருத்தர்கிட்ட நம்ம வட்டி காசு கொடுக்குறோம், இதே பத்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா மாதம் மாதம் அவரே நமக்கு பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா கொடுத்துறாரு. தெரிஞ்சிடும், இத்தனைக்கும் தெரிஞ்ச முகம், பக்கத்து வீடோ பக்கத்து தெருவோ சொந்தக்காரன் யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டு போயிடுறோம். இது தெரியாத ஒரு வெப்சைட்டில் போயிட்டு போடுறீங்க, அவங்க திருப்பி எதனாச்சும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக கொடுப்பாங்களா? இல்லை ஒரு வருஷம் உங்களோட காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெப்சைட் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா மீதி இருக்க எட்டு மாதம் உங்களுக்கு என்ன லாபம் யார் கொடுப்பா? இல்லை நீங்களும் ஒரு பத்து பேர் இருபது பேரை உங்களுக்கு பின்னாடி சேர்த்து வைப்பீங்க. அந்த வெப்சைட் ஏதோ ஒரு பிரச்சனைனால வெப்சைட் டோட்டலாக க்ளோஸ் ஆகிட்டாங்க. அப்புறம் உங்களை நம்பி காசு போட்டவங்களாம் உங்களை தான் கேட்பாங்க. ஏன்னா அது மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஏன்னா நிறையா நடந்திருக்கு, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நடந்திருக்கு. நடக்காமல் ப்ராப்ளம் வராமல் நானும் சொல்ல மாட்டேன், அது உங்களுக்கும் தெரியும், நிறையா இதெல்லாம் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம ஒரு கை காசை எடுத்துகிட்டு போய் இதில் போட முடியும்? அப்படின்னும் போது நிறைய இதில் வந்து ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது மாதிரியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த கம்பெனி நல்லது, இந்த கம்பெனி கெட்டதுன்னு நான் சொல்லலை. இதே மாதிரி நான் எந்த ஒரு வெப்சைட்டையும் நான் வந்து குறிப்பிட்டு சொல்லலை. இந்த வெப்சைட்டில் போடுங்க, இந்த வெப்சைட் ஏன்லாம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னு ஒன்று சொல்லலை, காமனாக சொல்கிறேன். ஏன்னா இந்தியன் வெப்சைட்னு எதுவுமே கிடையாது, எல்லாம் ஃபாரின் வெப்சைட். சப்போஸ் அந்த வெப்சைட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது நீங்கள் யாரை போயிட்டு கேட்பீங்க? ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் ரூலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து லீகல்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கல, இல்லீகல்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கல. ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட்டு ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் இந்த பிட்காயினில் ஏமாந்துட்டேன், இது மாதிரி இவன் ஏமாற்றிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் கேஸ் கூடயும் கொடுக்க முடியாது. ஸ்டேஷன் லோக்கல் ஸ்டேஷனே எடுக்க மாட்டாங்க, நீ சுப்ரீம் கோர்ட்லேயே போயிட்டு கேஸ் போட்டாலும் எடுக்க மாட்டாங்க. அது மாதிரி ஒரு சட்டம் தான் நம்ம இந்தியாவில் வந்து இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க இந்த பிட்காயின் பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதில் எதை நம்பி நீங்கள் காசு INVESTMENT பண்ணுவீங்க, அது உங்களோட ஆப்ஷன். அதை நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தா நீங்கள் INVESTMENT பண்ணுறதும் பண்ணாதும் பண்ணிக்கலாம். மூணாவது concept mining, original pure mining அப்படின்னும் போது வீட்டில் அந்த மைனிங் சிஸ்டம் மிஷினை நீங்களே வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இது வந்து ரொம்ப ஹீட்னஸ் ஆகும், ஹை டெம்பரேச்சரில் ஹீட்னஸ் ஆகும், இதை வந்து யூஸ் பண்ண முடியாது, இந்தியாவில் வச்சு பண்ணுறதுக்கு உண்டான சாத்தியம் கிடையாது அப்படின்னு வாங்க. அதுக்கெல்லாம் சாத்தியம் நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், டெமோன்னு சொல்லிட்டு நானும் வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன். இந்தியாவில் ஒரு நாலஞ்சு பேருக்கு நானும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கான்செப்டில் தான் நான் இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஒரு கான்செப்டில் நான் சொல்கிறேன், இது வந்து இந்தியாவில் வச்சு பண்ணலாம், இந்தியாவில் இருக்க வெயில் டெம்பரேச்சருக்கே வச்சு யூஸ் பண்ணலாம். இதுலேயே நான் சென்னையில் யூஸ் பண்ணுறேன். சென்னையில் எல்லாம் லாஸ்ட் மந்த் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்தை எவ்வளோ வெயில் அடிச்சிருக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இதில் நானும் வச்சு மைனிங் பண்ணிகிட்ருக்கேன், லாபம் சம்பாரிச்சிட்ருக்கேன். அப்படின்னும் போது இது வந்து லாஸ் ஆஃப் பேமெண்ட் கிடையாது, ஒன் டைம் INVESTMENT.
அந்த மிஷினை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்லேயோ இல்லை எதனாச்சும் ஒரு இடத்துல, இல்லை ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, ஆஃபீஸில் எதனாச்சும் ஒரு இடத்துல காற்றோட்டமாக இருக்கிற இடத்துல, ஏர் சர்க்குலேஷன் ஆகிற இடத்துல, ஒரு அடைச்சலான ரூம் இல்லாமல் ஏர் சர்க்குலேஷன் ஆகிற ரூமில் இடத்துல போய் நீங்கள் வச்சிங்கன்னா தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். இதுக்கு பெரிய மெயின்டெனன்ஸ் ஒர்க்குன்னு எதுவுமே கிடையாது. மெயின்டெனன்ஸ் ஒர்க்குன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஷின் ஆஃப் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். இதுதான் பெரிய மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு. மிஷின் ஆஃப் ஆனாலும் திருப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக எவ்வளோ காயின் இருக்குன்னு யாருக்குனாச்சும் தெரியுங்களா? ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிட்காயின் ஒன்று, பிட்காயின் பிட்காயின் பிட்காயின். அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த காயின் இருக்குது அந்த காயின் இருக்குன்னு ஒரு சில காயின் பேரெல்லாம் சொல்லுவாங்க. அந்த காயினில் INVESTMENT பண்ணுங்கள், இப்போ புதுசாக ஒரு காயின் வருது, இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இத்தனை வருஷத்தில் நீங்கள் இவ்வளோ ஆயிடலாம் அவ்வளோ ஆயிடலாம், பிட்காயின் மாதிரியே வளர்ந்துட்டு வர்றதா இது அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒரிஜினலாக நீங்கள் நம்பி இறங்கலாமா இல்லை வேணாமா அப்படின்னு உங்களுக்கு என்ன டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் உண்டான ஒரு டீட்டெயில் சின்ன லிங்க்கும் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா கார்க காயின் மார்க்கெட் கேப் டாட் காம்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட். இதில் டோட்டலாக வேர்ல்டு ஃபுல்லாக இருக்க ஒரிஜினலாக ரிஜிஸ்டர் பண்ணி ஆன்லைன் பை அண்ட் செல் வெப்சைட்டோடு இருக்கிற காயின்ஸ் தான் இதில் இருக்கிறது எல்லாமே கொடுப்பாங்க. வேறு தேர்டு பார்ட்டி காயின் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு இந்த காயின் வாங்குங்க அந்த காயின் வாங்குங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கு வந்து நீங்கள் சர்ச்சுன்னு இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் சர்ச் பண்ணாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த காயின் இதில் லிஸ்ட்டில் இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு. இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக சொல்கிற பிட்காயின் அது வேர்ல்டில் இப்போதைக்கு ஃபஸ்ட் இடத்துல இருக்குது, முதல் இடத்துல இருக்குது. ரெண்டாவது இத்தினியம், மூணாவது Ripple, Litecoin, Ethereum Classic, இப்படின்னு நம்ம கேட்டகரி வேர்ல்டு ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக எத்தனை காயின் இருக்குன்னு வருஷப்படுத்திட்டே போனால் முறைப்படி எடுத்து நடத்துகிற காயின் தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது காயின்ஸ். இவ்வளோ தான் இருக்குதா அப்படின்னு கிடையாது, இதுக்கு மேலேயும் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாமையும் இது மாதிரி மார்க்கெட் கேப்பில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமையும் ஆன்லைன் பை அண்ட் செல் ட்ரேடிங்கில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுவும் இருக்குது. அப்படின்னும் போது இப்போ மைனிங் கான்செப்டுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? ஏன்னா இப்போ பிட்காயின் வந்து டைரெக்டாக வந்து மைனிங் பண்ணலாம், ஆனால் அந்த அளவுக்கு வந்து க்ரோத் கிடைக்காது. அதுக்கு சம்மந்தமான வேர்ல்டில் செகண்ட் பிளேஸில் இருக்குது எத்தனியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன காயின் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது கிட்டத்தட்ட இந்த தொள்ளாயிரம் ஆயிரம் காயினுக்கிட்டே இருக்குதுங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது காயின்ல இருந்து எழுபது காயின் வரைக்கும் எல்லாமே மைனிங் கான்செப்ட் தான். மைனிங் பண்ணலாம், நம்மளே சொந்தமாக இந்த காயின் எடுக்கலாம். உதாரணத்துக்கு இது இசட் கேஷ் ஜி கேஷ்ன்றது இதை எடுக்கலாம், மொனோரோ எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைட் காயின் எடுக்க முடியாது, ஏன்னா அதுக்குன்னு டிவைஸ் தனியாக. எத்தீரியம் கிளாசிக் எடுக்கலாம், ரிப்பிள் எடுக்கலாம். அதேமாதிரி நிறையா காயின்ஸ் இருக்குது. இப்போ இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட் காயின் தான். இந்த சியா காயின்னு சொல்லிட்டு இருக்குது, இது நம்ம வந்து மைனிங் பண்ணி எடுக்கலாம். பிஎன்சி பைட் காயின் இருக்குது, இது நம்ம மைனிங் பண்ணி எடுக்கலாம். இது மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மைனிங் பண்ணி எடுக்க வேண்டிய கான்செப்ட் தான்.
அதே ஆப்ஷன் தான் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த மைனிங் பண்ணுறதுக்கு தான் இப்போ இடிஹெச் காயின் நான் மைன் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து டெமோ சின்ன ஒரு சிஸ்டம் தான் நான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் மைனிங் பண்ணுறதெல்லாம் ஏன் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக என்னோடய வெப்சைட்டுக்கே அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்துடும். எந்த ஒரு ஒர்க்கும் நான் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க மைனிங் மிஷினை வச்சு உட்காந்துட்டா ட்ரேடிங் மாதிரி நம்ம பக்கத்துலேயே உட்காந்துருக்கணுமோ, அதிலேயே நம்ம எல்லாம் வேலை செய்யலாம் செய்யணுமோ அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் சிஸ்டம் உள்ளது தான். இதே நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சியா காயின், அது நான் மைனிங் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னோடய மைனிங் ஆப்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா அன்பைண்ட் பேலன்ஸ்னு கொடுத்துருப்பா பாருங்க, இதில் ஐம்பத்தாறு காயின் வரைக்கும் மைனிங் ஆயிருக்கு. டோட்டலாக நான் இங்கேருந்து எடுத்திருக்க காயின் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ரிவார்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஐயாயிரத்தி அறநூறு காயின் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இது எப்படி போகுது எப்படி வருது அப்படின்னா கீழே இருக்குது பாருங்கள். இப்போ நேற்று டேட்டு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஐநூறு காயின் வரைக்கும் வித்ரா ஆயிருக்கு எனக்கு. இது கன்ஃபர்மேஷன் மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு என்னோடய வெப்சைட்டில் எனக்கு டீட்டெயிலாக வந்துடும். இதுதான் மைனிங் பண்ணுறதுக்கு உண்டான விஷயம். மைனிங்கில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் INVESTMENT பண்ணணுமா, பிட்காயினை தவிர்த்து வேறு என்னாச்சும் ஆல்டர்னேட் காயின் வாங்கணுங்களா, தாராளமாக வாங்கலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே தான் இந்த சைட் பார்த்தீங்கன்னா சிஆர் டூ ஐஎன்ஆர், இது வந்து பிளாக் ஸ்பாட்டில் இருக்கும். பிளாக் ஸ்பாட் இன்னுன்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் நீங்கள் போய்ட்டு செக் பண்ணலாம். எல்லாமே இந்தியன் ரேட்டோடு இருக்கும். என்னென்ன காயின் என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு. நான் சொன்ன மாதிரி ரிப்பிள் காயின் இப்போத்த மார்க்கெட் ரேட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரேட்டுக்கு பதினோரு ரூபா கிட்ட இருக்குது. இதே லைட் காயின், எத்தனியம் கிளாசிக் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா காயின் இருக்குது. இதில் நான் சொன்ன இப்போ நான் மைனிங் பண்ணிட்டுருக்க காயினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டில் இருபத்தி மூணாவது ரேங்க்கில் இருக்குது. இப்போத்த மார்க்கெட் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பைசாவில் இருக்குது. பைசா கணக்கில் தான் இருக்குது. இதே வந்து குறைஞ்சது ஒரு நூறுரூவா இரநூறுவான்னு போகும்போது நான் இப்போ என்கிட்ட எவ்வளோ காயின் இருக்குதோ, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஆயிரம் காயின் வச்சுருக்கேன் அப்படின்னும் போது இப்போ ஐம்பது பைசாவில் இருக்கிறது இதே ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா ஆயிரம் காயினுக்கு உண்டான ரேட் என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வரும். அதே தான் கான்செப்ட். நிறைய பேர் இப்போ வாங்கி வச்சு பின்னாடி நல்லா லாபம் சம்பாதிக்கின்றது இப்படி தான் சம்பாதிக்க முடியும். இதே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பிட்காயினை ரெண்டு லட்ச ரூபான்னு போட்டு அது எப்போ உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாவில் ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாவாச்சும் இன்க்ரீஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் காத்துட்டு இருக்கிறதுக்கு இது மாதிரி சின்ன சின்ன கான்செப்டில் இருக்கிற காயினில் நீங்கள் INVESTMENT பண்ணலாம். இது ஒன்று ஒரு நல்ல கெ கெயின் கிடைக்கும். இது மைனிங் பண்ணுற வெப்சைட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சர்வர் மைனன்ஸ் ஒர்க் பண்ணுறதுனால பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் அந்த சர்வருக்குள்ளே போகாது. இதே இதை நீங்கள் பை அண்ட் செல்லாம் எந்தெந்த வெப்சைட்டில் வாங்கலாம், எந்தெந்த வெப்சைட் வெப்சைட்டில் வந்து விற்கலாம் அப்படின்ற போது ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா போலோனிக்ஸ், இந்த போலோனிக்ஸில் இருக்குது எல்லா காயினும் உங்களுக்கு market rate, action rate, day day by day என்ன ரேட்டில் வந்துட்டுருக்கு, உங்களுக்கு second by second, hour by hour உங்களுக்கு எவ்வளோ ரேட்டில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு எல்லா ரேட்டும் உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி யோபிட், இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண காயின்லேருந்து ரிஜிஸ்டர் பண்ணாத காயினில் இருக்க வரைக்கும் இந்த வெப்சைட்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுலேருந்து அறநூறு காயின் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி காயின் இதில் இருக்கும். ரெண்டு மாதத்துக்கு தடவை, நாலு மாதத்துக்குள்ள உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் light coin, light coin dot sorry live coin dot net, இந்த வெப்சைட்லையும் போய்ட்டும் நீங்கள் நிறையா காயின் வாங்கலாம், விற்கலாம், ட்ரேடிங் பண்ணலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இது ஹிட் பிடிசி டாட் காம், இந்த வெப்சைட்டும் சேம் அதே தான், ட்ரேடிங் பண்ணிக்கலாம். பிட்காயினில் இருந்து இன்றைக்கி எத்தனியம் காயின் வாங்கிக்கலாம், அதுமாதிரி எல்லா காயினும் வாங்கிக்கலாம். Okay friends, okay, thank you.